செல்வன் முதலாம் பாகம் புதுவெள்ளம் அத்தியாயம் நம்பி கீழிறங்கி தென் திசை சென்ற பாதையில் குதிரையை செலுத்திய போது வந்தியத்தேவனுடைய உள்ளம் ஏரி அலைகளின் மீது நடனமாடிய படகை போல ஆனந்த கூத்தாடியது உள்ளத்தின் உள்ளே மறைந்து கிடந்த குதூகலம் பொங்கி ததும்பியது வாழ்க்கையில் வேறு யாரும் காணாத அதிசய அனுபவங்களை தான் அடையும் காலம் நெருங்கிவிட்டதென்று அவனுடைய சொல்லியது சோழ நாட்டை அணுகும் போதே இவ்வளவு ஆனந்த கோலாகலமாய் இருக்கிறதே கொள்ளிடத்தை தாண்டிவிட்ட பின்னர் அச்சோழ நாட்டின் நீர்வளமும் நிலவளமும் எப்படி இருக்கும் அந்நாட்டில் வாழும் மக்களும் மங்கையரும் எப்படி இருப்பார்கள் எத்தனை நதிகள் எத்தனை குளங்கள் எத்தனை தெளிநீர் ஓடைகள் கவிகளிலும் காவியங்களிலும் பாடப்பெற்ற பொன்னி நதியின் காட்சி எப்படி இருக்கும் அதன் கரைகளிலே பூத்து குலுங்கும் புன்னை மரங்களும் கொன்னை மரங்களும் கடம்ப மரங்களும் எத்தகைய மனோகரமான காட்சியாயிருக்கும் நீரோடைகளில் குவடைகளும் குமுதங்களும் கண்காட்டி அழைப்பதும் செந்தாமரைகள் முகமலர்ந்து வரவேற்பதும் எத்தகைய இனிய காட்சியாயிருக்கும் காவேரியின் இரு கரைகளிலும் சிவபத்தி செல்வர்களான சோழ பரம்பரையினர் எடுப்பித்துள்ள அற்புத வேலைப்பாடு அமைந்த ஆலயங்கள் எவ்வளவு அழகாயிருக்கும் ஆகா பழையாறை நகர் சோழ மன்னர்களின் தலைநகர் பூம்புகாரையும் உறையூரையும் சிறிய குக்கிராமங்களாக செய்துவிட்ட பழையாறை அந்நகரில் உள்ள மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் படை வீடுகளும் கடை வீதிகளும் சிவாலய கற்றடிகளும் திருமாலுக்குரிய விண்ணகரங்களும் எப்படி இருக்கும் அந்த ஆலயங்களில் இசை வல்லவர்கள் இனிய குரலில் தேவார பாடல்களையும் திருவாய்மொழி பாசுரங்களையும் பாடக் கேட்டோர் பரவசம் அடைவார்கள் என்று வந்தியத்தேவன் கேள்வியுற்றிருந்தார் அவற்றையெல்லாம் கேட்கும் பேறு தனக்கு விரைவில் கிடைக்கப் போகிறது இது மட்டும்தானா சில நாளைக்கு முன்பு வரையில் தான் கனவிலும் கருதாத சில பேர்களும் கிட்டப் போகின்றன வீரத்தில் வேலனையும் அழகில் மன்மதனையும் நிகர்த்த பராந்தக சுந்தர சோழ மகாராஜாவை நேருக்கு நேர் காணப்போகிறான் அவ்வளவுதானா அவருடைய செல்வ புதல்வி ஒப்புயர்வில்லாத நாரியமணி குந்தவை பிராட்டியையும் காணப்போகிறான் ஆனால் வழியில் தடை எதுவும் நேராமல் இருக்க வேண்டும் எந்த தடை தான் என்ன கையிலே வேல் இருக்கிறது இடையில் பொங்கிய உரையிலே வாடி இருக்கிறது மார்பிலே கவசம் இருக்கிறது நெஞ்சிலே உரம் இருக்கிறது ஆனால் மகா தண்டநாயகர் இளவரசர் ஆதித்தர் ஒரு பெரிய முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார் ஒப்புவித்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு யாரிடமும் சண்டை பிடிக்க கூடாதென்று அந்த கட்டடையை நிறைவேற்றுவதுதான் மிகவும் கடினமாக இருந்தது ஏதோ இவ்வளவு தூரமும் பிரயாணம் செய்தபோது போது நிறைவேற்றி ஆகிவிட்டது இன்னும் இரண்டு நாளைய பிரயாணம் தானே மிச்சம் இருக்கிறது அதுவரை பொறுமையுடன் இருந்தே தீர வேண்டும் ஆதவன் மறைவதற்குள் கடம்பூரை அடைய வேண்டும் அந்த கருத்துடன் சென்று கொண்டிருந்த வந்தியத்தேவன் சிறிது நேரத்துக்கெல்லாம் வீரநாராயணபுர விண்ணகர கோயிலை நெருங்கினார் அன்று ஆடி திருமஞ்சன திருவிழாவும் மரத்தோப்புகளில் பெரும் ஜனக்கூட்டம் வாடைப்பழங்களும் கரும்பு கழிகளும் பல வகை தின்பண்டங்களும் விற்பவர்கள் ஆங்காங்கே கடை வைத்திருந்தார்கள் பெண்கள் தலையில் சூடிக்கொள்ளும் மலர்களையும் தேவ பூஜைக்குரிய தாமரை மொட்டுக்கள் முதலியவற்றையும் சிலர் கொண்டிருந்தார்கள் தேங்காய் இளநீர் அகில் சந்தனம் வெற்றிலை வெள்ளம் அவள் பொறி முதலியவற்றை குப்பல் குப்பலாக போட்டுக் கொண்டிருந்தார் வேடிக்கை வினோதங்கள் நடந்து கொண்டிருந்தன ஜோசியர்கள் ரேகை சாஸ்திரத்தில் வல்லவர்கள் குறி சொல்லுகிறவர்கள் விஷக்கடிக்கு மந்திரிப்பவர்கள் இவர்களுக்கும் அங்கே குறையில்லை இதையெல்லாம் பார்த்து கொண்டு சென்ற வந்தியத்தேவன் ஓரிடத்தில் ஒரு பெரும் கூட்டம் நின்று கொண்டிருப்பதையும் அந்த கூட்டத்துக்குள்ளே இருந்து யாரோ சிலர் உரத்த குரலில் வாக்குவாதம் செய்யும் சத்தம் வருவதையும் கவனித்தார் என்ன விவாதம் நடைபெறுகிறது என்பதை அறிந்து கொள்ள அவனுக்கு ஆவல் தீறிக்கொண்டு எழுது அந்த ஆவலை அடக்கிக் கொள்ள அவனால் முடியவில்லை கூட்டத்துக்கு வெளியில் சாலை ஓரமாக குதிரையை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினான் குதிரையை அங்கேயே நிற்கும்படி தட்டி கொடுத்து சமிச்சையால் சொல்லிவிட்டு கூட்டத்தை பிளந்து கொண்டு உள்ளே போனான் அங்கே விவாதத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மூன்றே பேர்தான் என்பதை பார்க்க அவனுக்கு வியப்பு ஏற்பட்டது ஆனால் விவாதத்தில் ஈடுபட்டவர்கள் மூன்றே பேர்தான் என்றாலும் கூட்டத்தில் இருந்தவர்கள் பலர் அவ்வப்போது அவரவர்களுக்கு உகந்த வாதக்காரரின் கட்சியை ஆதரித்து கோஷங்களை கிளப்பினார்கள் அதனாலேதான் அவ்வளவு சத்தம் எழுந்தது என்பதை வந்தியத்தேவன் தெரிந்து கொண்டார் பிறகு என்ன விவாதம் நடைபெறுகிறது என்பதை கவனித்தார் பாதமிட்ட மூவரில் ஒருவர் உடம்பெல்லாம் ஊர்ப புண்டரமாக சந்தனம் அணிந்து தலையில் முன்குடுமி வைத்திருந்த வைஷ்ணவ பத்த சிகாமணி கையில் அவர் ஒரு குறுந்தடியும் வைத்திருந்தார் கட்டையாயும் குட்டையாயும் வைரம் பாய்ந்த திருமேனியுடன் விளங்கினார் இன்னொருவர் தமது மேனியெல்லாம் பட்டை பட்டையாய் திருநீறு அணிந்திருந்த சிவபக்தர் மூன்றாவது மனிதர் காவி வஸ்திரம் தரித்து தலையையும் முண்டனம் செய்து கொண்டிருந்தார் அவர் வைஷ்ணவரும் அல்ல சைவரும் அல்ல இரண்டையும் கடந்தவரான அத்வைத வேதாந்து என்று தெரிய வந்தது சைபர் சொன்னார் ஓ ஆழ்வார்க்கடியான் நம்பியே இதற்கு விடை சொல்லும் சிவபெருமானுடைய முடியை காண்பதற்கு பிரம்மாவும் அடியை காண்பதற்கு திருமாலும் உயர்ந்தார்களா இல்லையா முடியும் அடியும் காணாமல் இருவரும் வந்து சிவபெருமானுடைய பாதங்களில் சரணாகதி அடைந்தார்களா இல்லையா அப்படி இருக்க சிவபெருமானை காட்டிலும் உங்கள் திருமால் எப்படி பெரிய தெய்வம் ஆவார் இதை கேட்ட ஆழ்வார்க்கடியா நம்பி தன் கைத்தடியை ஆட்டிக்கொண்டு சரிதான் காணும் வீர சைவ பாத தூளி பட்டரே நிறுத்தமும் பேச்சை இலங்கை அரசனாகிய தசகண்ட ராவணனுக்கு உம்முடைய சிவன் வரங்கள் கொடுத்தாரே அந்த வரங்கள் எல்லாம் எங்கள் திருமாலின் அவதாரமாகிய ராமபிரானின் கோதண்டத்தின் முன்னால் தவிடு பொடியாக போகவில்லையா அப்படி இருக்க எங்கள் திருமாலை காட்டிலும் உங்கள் சிவன் எப்படி பெரிய தெய்வமாவார் என்று கேட்டார் இந்த சமயத்தில் காவி வஸ்திரம் அணிந்த அத்வைத சன்னியாசி தலையிட்டு கூறியதாவது நீங்கள் இருவரும் எதற்காக வீணில் வாதி விடுகிறீர்கள் சிவன் பெரிய தெய்வமா விஷ்ணு பெரிய தெய்வமா என்று எத்தனை நேரம் நீங்கள் வாதித்தாலும் விவகாரம் தீராது இந்த கேள்விக்கு பதில் வேதாந்தம் சொல்கிறது நீங்கள் கீழான பக்தி மார்க்கத்தில் இருக்கிற வரையில்தான் சிவன் விஷ்ணு என்று சண்டையிடுவீர்கள் பக்திக்கு மேலே ஞான மார்க்கம் இருக்கிறது ஞானத்துக்கு மேலே ஞாசம் என்று ஒன்று இருக்கிறது அந்த நிலையை அடைந்து விட்டால் சிவனும் இல்லை விஷ்ணுவும் இல்லை சர்வம் பிரம்மமயம் ஜகத் சரி சங்கர பாகவத் பாதாச்சாரியார் பிரம்ம சூத்திர பாஷ்யத்தில் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால் இச்சமயம் ஆழ்வார்க்கடியா நம்பி குறுக்கிட்டு சரிதான் காண நிறுத்தம் உம்முடைய சங்கராச்சாரியர் அவ்வளவு உபதிஷதங்களுக்கும் பகவத்கீதைக்கும் பிரம்ம சூத்திரத்துக்கும் பாஷ்யம் எழுதிவிட்டு கடைசியில் என்ன சொன்னார் தெரியுமா பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று மூன்று வாட்டி சொன்னார் உம்மை போன்ற மௌடிகர்களை பார்த்துத்தான் மூடமதே என்று சங்கராச்சாரியார் சொன்னார் என கூறியதும் அந்த கூட்டத்தில் காரமும் பரிகாச சிரிப்பும் கரகோஷமும் கலந்து எழுந்தன ஆனால் சன்னியாசி சும்மா இருக்கவில்லை அடைய முன்குடுமி நம்பி நான் மூடமதி என்று நீ சொன்னது சரிதான் ஏனென்றால் உன் கையில் வெறுந்தடியை வைத்துக் கொண்டிருக்கும் நீ வெருந்தடியனாகிறாய் உன்னை போன்ற பெருந்தடியனோடு பேச வந்தது என்னுடைய மூடமதியினால் தானே என்றார் ஓய் சுவாமிகளே என் கையில் வைத்திருப்பது வெறும் தடியல்ல வேண்டிய சமயத்தில் உம்முடைய மொட்டை மண்டியை உடைக்கும் சக்தி உடையதும் காணும் என்று கூறிக்கொண்டே ஆழ்வார்க்கடியான் கையில் இருந்த குறுந்தடியை ஓங்கினான் அதை பார்த்து அவன் ஓஹோ என்று ஆர்ப்பரித்தனர் அப்போது அத்வைத சுவாமிகள் அப்பனே நிறுத்திக்கொள் தடி உன்னுடைய கையிலேயே இருக்கட்டும் அப்படியே நீ உன் கைத்தடியால் என்னை அடித்தாலும் அதற்காக நான் கோபம் கொள்ள மாட்டேன் உன்னுடன் சண்டைக்கு வரவும் மாட்டேன் அடிப்பதும் பிரம்மம் அடிப்படுவதும் பிரம்மம் என்னை நீ அடித்தால் உன்னையே அடித்துக் கொள்கிறவனாவாய் என்றார் ஆழ்வார்க்கடியான் நம்பி இதோ எல்லோரும் பாருங்கள் பிரம்மத்தை பரபிரம்மம் திருச்சாத்து போகிறது என்னை நானே தடி கொண்டு தாக்கப் போகிறேன் என்று தடியை சுழற்சிக் கொண்டு சுவாமிகளை நெருங்கினான் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த வல்லவரையனுக்கு ஒரு கணம் அந்த முன்குடுமி வடிமறித்து பிடுங்கிக் கொண்டு அவனை தோன்றியது ஆனால் திடீரென்று காணோம் கூட்டத்தில் புகுந்து அவர் மறைந்து விட்டார் அதை பார்த்துக் கொண்டிருந்த வைஷ்ணவ கோஷ்டியார் மேலும் ஆர்ப்பரித்தார்கள் ஆழ்வார்க்கடியான் வீர சைவருடைய பக்கமாக திரும்பி ஓய் பாத தூளி பட்டரே நீர் என்ன சொல்லுகிறீர் மேலும் வாரம் செய்ய விரும்புகிறீரா அல்லது சுவாமியாரை போல நீரும் ஓட்டம் எடுக்கிறீரா என்றார் நானா ஒரு நாளும் நான் அந்த வாய் வேதாந்தியை போல ஊட்டம் எடுக்க மாட்டேன் என்னையும் உம்முடைய கண்ணன் என்று நினைத்தீரோ கோபியர் வீட்டில் வெண்ணை திருடி உண்டு மத்தமால் அடிபட்டவன் தானே உம்முடைய கண்ணன் என்று பாத தூளி சொல்வதற்குள் ஆழ்வார்க்கடியான் குறுக்கிட்டான் ஏன் காணம் உம்முடைய பரமசிவன் பிட்டுக்கு மண் சுமந்து முதுகில் அடிபட்டதை மறந்து விட்டீரோ என்று கேட்டுக்கொண்டு கைத்தடியை வீசிக்கொண்டு வீர சைவர் அருகில் நெருங்கினான் ஆழ்வார்க்கடியான் நல்ல குண்டாதி குண்டர் வீர சைவராகிய பாது தூளி பட்டரோ சற்று மெலிந்த மனிதர் மேற்கூறிய இருவரையும் விவாதத்தில் உற்சாகப்படுத்தி வந்தவர்கள் தாங்களும் கைகர ஆயத்தமாகி ஆரவாரம் செய்தார்கள் இந்த மூடச் சண்டையை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வல்லவர் என் மனதில் உண்டாயிற்று அவன் நின்ற இடத்திலிருந்து சற்று முன்னால் வந்து எதற்காக ஐயா நீங்கள் சண்டை போடுகிறீர்கள் வேறு வேலையொன்றும் உங்களுக்கு இல்லையா சண்டைக்கு தினவு எடுத்தால் ஈழ நாட்டுக்கு போவதுதானே அங்கே பெரும் போர் நடந்து கொண்டிருக்கிறதே என்றார் நம்பி சட்டென்று அவனை திரும்பி பார்த்து இவன் யாரடா நியாயம் சொல்ல வந்தவன் என்றார் கூட்டத்திலே இருந்தவர்களில் சிலருக்கு வந்தியத்தேவனுடைய வீர தோற்றமும் அவனுடைய அழகிய முகவிலாசமும் பிடித்திருந்தன தம்பி நீ சொல்லு இந்த சண்டைக்காரர்களுக்கு நியாயத்தை எடுத்து சொல்லு உனக்கு பக்கபதமாக நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார் எனக்கு தெரிந்த நியாயத்தை சொல்கிறேன் சிவபெருமானும் நாராயண மூர்த்தியும் தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்வதாக தெரியவில்லை அவர்கள் சிநேகமாகவும் சுமூகமாகவும் இருந்து வருகிறார்கள் அப்படி இருக்க இந்த எதற்காக சண்டை போட்டுக் கொள்ள வேண்டும் என்று வல்லவரையன் கூறியதை கேட்டு அக்கூட்டத்தில் பலரும் நகைத்தார்கள் அப்போது வீர சைவ பட்டர் இந்த பிள்ளை அறிவாளியாகவே தோன்றுகிறார் ஆனால் வேடிக்கை பேச்சினால் மட்டும் விவாதம் தீர்ந்து விடுமா சிவபெருமான் திருமாலை விட பெரிய தெய்வமா இல்லையா என்ற கேள்விக்கு இவன் விடை சொல்லிட்டு வந்தார் சிவனும் பெரிய தெய்வம்தான் திருமாலும் பெரிய தெய்வம்தான் இருவரும் சமமான தெய்வங்கள் யாரை வேண்டுமானாலும் தொடுது கொள்ளுங்கள் சண்டி எதற்கு என்றான் வல்லவரையன் அது எப்படி சொல்லலாம் சிவனும் விஷ்ணுவும் சமமான தெய்வங்கள் என்று சொல்லுவதற்கு ஆதாரம் என்ன என்று ஆழ்வார்க்கடியான் அதட்டி கேட்டான் ஆதாரமா இதோ சொல்கிறேன் நேற்று மாலை வைகுண்டத்துக்கு போயிருந்தேன் அதே சமயத்தில் பரமசிவனும் அங்கே வந்திருந்தார் இருவரும் சம ஆசனத்தில் அமர்ந்திருந்தார்கள் அவர்களுடைய உயரம் ஒன்றாகவே இருந்தது என் கையினால் போட்டு இருவர் உயரத்தையும் அளந்து பார்த்தேன் பிள்ளாய் பரிகாசமா செய்கிறாய் என்று ஆழ்வார்க்கடியான் கர்ச்சனை செய்தார் கூட்டத்தினர் சொல்லு தம்பி சொல்லு என்று ஆர்ப்பரித்தார்கள் அளந்து பார்த்ததில் இருவரும் சமமான உயரமே இருந்தார்கள் அதோடு விடாமல் சிவனையும் திருமாலையும் நேரிலேயே கேட்டுவிட்டேன் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அறியும் உண்ணு அறியாதவர் வாயிலே மண்ணு என்று சொன்னார்கள் அவ்விதம் சொல்லி தங்களை பற்றி சண்டை போடுகிறவர்களின் வாயில் போடுவதற்கு இந்த பிடி மண்ணையும் கொடுத்தார்கள் என்று கூறிய வல்லவரையன் மூடியிருந்த தனது வலக்கையை திறந்து காட்டினான் அதற்குள் ஒரு பிடி மண் இருந்தது அதை வீசி உதறினான் கூட்டத்தில் இருந்தவர்களில் பலர் அப்போது பெரும் உற்சாகம் கொண்டு தலைக்கு ஒரு பிடி மண்ணெடுத்து தலையிலும் வீசி அறிய ஆரம்பித்தார்கள் தடுக்க முயன்றார் அடைய தூர்த்தர்களா நாசிகர்களா என்று சொல்லிக்கொண்டே ஆழ்வார்க்கடியான் தன் கைத்தடியை சுழற்சி கொண்டு கூட்டத்துக்குள் பிரவேசித்தார் ஒரு பெரிய கலவரமும் அடிதடி சண்டையும் அப்போது அங்கே நிகழும் போலிருந்தனர் நல்ல வேளையாக அந்த சமயத்தில் சற்று தூரத்தில் ஒரு பெரிய சரசரப்பு ஏற்பட்டது சூராதி சூரர் பிரதாபர் மாரபாண்டியன் படையை வீறு கொண்டு தாக்கி வேரோடு அறுத்த வெற்றிவேல் உடையார் இருபத்தி நான்கு போர்களில் சண்டையிட்டு அறுபத்து நான்கு விழுப்புண்களை பெற்ற திருமேனியர் சோழ நாட்டு தனாதிகாரி தானிய பண்டார நாயகர் விதிக்கும் தேவர் பெரிய பழுவேட்டரையர் என்று இடி முழக்க குரலில் கட்டியம் கூறுதல் கேட்டது இவ்வாறு கட்டியம் கூறியவர்கள் முதலில் வந்தார் பிறகு முரசு அடிப்பவர்கள் வந்தார் அவர்களுக்கு பின்னால் பனைமரக் கொடி தாங்குவோர் வந்தார்கள் பின்னர் கையில் வேல் பிடித்த வீரர்கள் சிலர் கம்பீரமாக நடந்து வந்தார் இவர்களுக்கு பின்னால் வந்த அலங்கரித்த யானையின் மீது ஆஜானுபாகுவான கரிய திருமேனியர் ஒருவர் வீற்றிருந்தார் மத்த கஜத்தின் மேல் அந்த வீரர் வீற்றிருந்த காட்சி ஒரு மாமரை சிகரத்தின் மீது கரிய குண்டல் ஒன்று தங்கியது போலிருந்தது கூட்டத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் சாலையின் இருபுறத்திலும் வந்து நின்றது போல் வல்லவரையனும் வந்து நின்று பார்த்தார் யானை மீது இருந்தவர்தான் பழுவேட்டரையர் என்பதை ஊகித்துக் கொண்டான் யானைக்கு பின்னால் திரையினால் மூடப்பட்ட சிவிகி ஒன்று வந்தது அதற்குள் இருப்பது யாரோ என்று வல்லவரையன் சிந்திப்பதற்குள்ளே செக்கச் சிவந்த நிறத்துடன் வளையல்களும் கங்கணங்களும் அணிந்த ஒரு கரம் சிவிகைக்குள்ளே இருந்து வெளிப்பட்டு பல்லக்கின் திரையை சிறிது விலக்கியது மேகத்தினால் மூடப்பட்டிருந்த பூரண சந்திரன் மேகத்திரை விலகியதும் பளீரென்று ஒளி வீசுவது போல் சிவிகைக்குள்ளே காந்திமயமான ஒரு பெண்ணின் முகம் தெரிந்தது பெண் குலத்தின் அழகை கண்டு களிக்கும் கண்கள் வல்லவரையனுக்கு உண்டு என்றாலும் அந்த பெண்ணின் முகம் பிரகாசமான பூரண பொன்முகமாய் இருந்தாலும் எக்காரணத்தினாலோ வல்லவரையனுக்கு அம்முகத்தை பார்த்ததும் உள்ளத்தில் மகிழ்ச்சி தோன்றவில்லை இனம் தெரியாத பயமும் அரிவருப்பும் ஏற்பட்டன அதே நேரத்தில் அந்த பெண்ணின் கண்கள் வல்லவரையனுக்கு அருகில் உற்று நோக்கின மறுகணம் ஒரு பீதிகரமான பெண் குரலில் கிரீச் என்ற கூச்சல் கேட்டது உடனே சிவிகையின் பட்டு திரையை முன்போல் சிவிகை திரையை மூடிக்கொண்டாள் என்று அவள் உள்ளுணர்ச்சி சொல்லிற்று எனவே சுற்றுமுற்றும் பார்த்தான் ஆழ்வார்க்கடியான் தனக்கு சற்று பின்னால் ஒரு புடிய மரத்தில் சாய்ந்து கொண்டு நிற்பதை கண்டான் அந்த வீர வைஷ்ணவ நம்பியினுடைய முகம் சொல்ல முடியாத விகாரத்தை அடைந்து கூற வடிவமாக மாறியிருப்பதையும் பார்த்தார் வல்லவரையனுடைய உள்ளத்தில் காரணம் விளங்காத திகைப்பும் அறிவருப்பும் ஏற்பட்டன வந்தியத்தேவனின் பயணம் தொடரும் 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 பொன்னியின் செல்வனின் மூன்றாவது அத்தியாயம் வரை